சகோதரர்களே, அவுலியாக்களை அவுலியாக்களுக்கு அல்லாஹ் விலாயத் என்பது என்ன தெரியுமா? விலாயத் என்பது அதிகாரம். அல்லாஹ் அவர்களுக்கென்று பிரத்யேகமான அதிகாரங்களை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கு யாரும் அதிகாரம் கொடுக்கல. அல்லாஹ்வுக்கு தன்னிலே இருக்கக்கூடிய அதிகாரங்கள் தான். ஆனால் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அவன் நாடிய விதத்தில் அதிகாரங்களை கொடுப்பான். ஒருத்தருக்கு பேச்சாற்றலை கொடுத்திருப்பான், ஒருத்தருக்கு பைத்துகள் படிக்கிற ஆற்றலை கொடுத்திருப்பான், ஒருத்தருக்கு நல்ல உடல் பலத்தை கொடுத்திருப்பான், ஒருத்தருக்கு பொருளாதார பலத்தை கொடுத்திருப்பான். இந்த பலம் எல்லாம் நாங்க நினைச்சு கொண்டு இருக்கிறோம், இது எனக்குரியது, ஏண்ட முயற்சியால நான் சம்பாதிச்சது. இப்படி அல்ல. இதை உணர்த்துவதற்குத்தான் வலிமார்கள் வந்தார்கள். எதுவுமே உனக்குரியது அல்ல, அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்றோமா இல்லையா? எப்ப சொல்றது? நாங்க யாராவது மௌத்தா போனா மட்டும்தான் சொல்றது. அப்படி அல்ல. என்ன கஷ்டம் வந்தாலும் உங்களோட லைஃப்ல பிசினஸ்ல லொஸ்ட் ஆகிட்டீங்க, அல்லது குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஏதாவது ஒன்றை இழந்துட்டீங்க, உங்களுக்கு விருப்பமான ஒரு பொருளை இழந்துட்டீங்க, மௌத்தானா மட்டுமல்ல எல்லாத்துக்கும் சொல்லுங்க இன்னா லில்லாஹ் வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொன்னா என்ன? நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அவனளவிலே மீளப் போகிறோம். அற்புதமான வார்த்தை. இந்த வார்த்தை ஒரு மனிதனுக்கு நிம்மதியை கொடுக்கும். என் சொத்தை இழந்துட்டேனா, நானும் எனது சொத்துக்களும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள், அவனளவுல தானே போக போறோம். அந்த கவலை குறைஞ்சிடும். உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட ஒரு ஆள்கிட்ட இருந்து நான் ஒரு பொருளை வாங்கி இருக்கிறேன், ஒரு வாகனத்தை வாங்கி நான் ஒரு பயணம் போய்த்து வரேன். அப்ப நீங்க கோல் பண்ணி அந்த வாகனத்தை கேட்குறீங்க. இந்த வாகனத்தை உங்களுக்கு தாரத்துக்கு நான் கவலைப்படுவேனா? கவலைப்பட மாட்டேன். ஏன்? அது உங்களோட வாகனம். எப்ப என்னுடைய பொருள் என்று நான் நான் அதை உரிமை கொண்டாட ஆரம்பிக்கிறேனோ, நினைக்க ஆரம்பிக்கிறேனோ, உறுதி கொள்ள ஆரம்பிக்கிறேனோ, அப்பொழுதுதான் ஒரு மனிதனுக்கு ஒரு பொருளை இழக்கும் பொழுது கவலை வரும். எனவேதான் அல்லாஹு தாலா வலிமார்களை பற்றி சொல்லும் பொழுது வலாஹும் யஹஸனூன், அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். ஏன்? எனக்கென்று எதுவும் இல்லை, அனைத்தும் இறைவன் மூலம் நடக்கிறது என்பதை உறுதி கொண்டார்கள். இதே போன்றுதான் வலிமார்களுக்கு அல்லாஹ் பிரத்யேகமான சக்திகளை வழங்கி இருக்கிறான். எனக்கு உங்களுக்கு இது போன்ற சக்திகளை வழங்கியிருக்கிறத விட வித்தியாசமான சக்திகளை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். கணியத்துக்குரியவர்களை, இதை நாம் உணர்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் இடத்துல கொண்டு வச்சான்ற பிரச்சனையே வராது. விலாயத் என்று சொன்னாலே அல்லாஹ் நான் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டான் குர்ஆனிலே.